Yasco Shirts and Dhotis.
இன்று இருக்கின்ற முதலமைச்சர் ஒரு திறமையற்ற முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர், எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களையே சிந்தித்து சிந்தித்து நாட்டு மக்களை மறந்த முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவர் பொறுப்பேற்று ஐம்பது மாத காலம் ஆகிறது. இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு அதனால் மக்கள் நன்மை பெற்றார்கள். இங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை இடம்பெற்றிருக்கின்ற ஒரு அமைச்சர் பொறுப்பு அமைச்சராக இருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், நான் முதல் முதலாக மேட்டுப்பாளையத்திலே என்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது அப்பொழுது தெரிவித்திருக்கின்றார், நீங்கள் திருவாரூர் வந்து பாருங்கள், மயிலாடுதுறை வந்து பாருங்கள், பாபநாசம் வந்து பாருங்கள் என்று சொன்னார். திரு நேரு அவர்களே, பாபநாசத்துல தான் பேசிட்டு இருக்கிறேன், லைவ்ல பாருங்க. திருவாரூர்ல பார்த்தாச்சு, மயிலாடுதுறை பார்த்தாச்சு, நாகப்பட்டினத்துல பார்த்தாச்சு. இப்பொழுது தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்திலே பாருங்கள், மக்களுடைய எழுச்சியை பாருங்கள். எழுச்சி பயணம் எழுச்சியோடு இருக்குது. ஆகவே நீங்கள் காண்கின்ற கனவு பகல் கனவாக இருக்கின்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியாக அமைந்து வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெறும். அறுதி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். இன்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா இது பாபநாசம் சட்டமன்ற தொகுதி, தஞ்சாவூர் மாவட்டம், டெல்டா மாவட்டம், விவசாயம் நிறைந்த மாவட்டம், விவசாய பூமி நிறைந்த மாவட்டம். இதை நம்பித்தான் இந்த விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து விளைநிலங்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல ஸ்டாலின் பேசுகிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒண்ணுமே செய்யல செய்யலன்னு. நீ படிச்சு பார்த்தா தானே தெரியும், எதையுமே பாக்குறது இல்ல.
திரு ஸ்டாலின் அவர்களே, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அதிமுக ஆட்சியில என்ன செய்தோம் என்று படிச்சு பாருங்க. இல்லைங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எதுவுமே தெரியாத, ஒண்ணுமே தெரியாத அதிமுக ஆட்சியில ஒண்ணும் செய்யல செய்யல என்று தவறான தகவலை இனி பொதுக்கூட்டத்திலையும் வெளியிலையும் பேட்டி கொடுக்காதீங்க. ஏன்னா நாங்க செஞ்சதெல்லாம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரே ஆண்டுல பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கோம்ல, பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி. அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருபத்தி ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து இந்தியாவிலேயே வரலாற்று சாதனை படைச்சிருக்கிறோம். திரு ஆட்சிக்கு வந்து திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாசத்துல ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி கூட கொண்டாட முடியல. நீங்க எங்களை பத்தி பேசலாமா? உங்களுக்கு யோக்கி இருக்குதா? அது மட்டும் இல்ல, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. ஏன்னா ஏழை எளிய நடுத்தர மக்கள் குறைந்த கட்டணத்துல உயர்கல்வி படிக்க வேணும். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பத்தாண்டு காலத்துல அதிமுக ஆட்சியில இந்த கல்லூரியை கொண்டு வந்து ஏழை எளிய மக்கள் குறைந்த கட்டணத்துல உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இருபத்தி ஓரு பாலிடெக்னிக் கல்லூரி. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா பொறியியல் கல்லூரி நாலு, வேளாண்மை கல்லூரி அஞ்சு, கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அஞ்சு, சட்ட கல்லூரி ஏழு சட்ட கல்லூரி கொண்டாந்து, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்ததின் விளைவு இன்றைக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை இந்தியாவிலேயே முதல் மாநிலம் என்ற பெயரை பெற்றுக்கிறோம் உயர்கல்வி படிப்பதில். திரு ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து அருள் கூர்ந்து நாங்கள் செய்த சாதனை என்று நான் கூட சொல்ல நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில என்னென்ன கல்லூரி திறந்துக்கப்பட்டது, எவ்வளவு பேர் படிச்சாங்க, அந்த புள்ளி விவரத்தை தெரிஞ்சுக்க. இனி தெரிஞ்சு பேசுங்க. அண்ணா திமுக ஆட்சியில தான் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். இன்றைக்கு நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம்னா அது அண்ணா திமுக ஆட்சியில தான். அதோட இன்னொன்னு சொன்னார் அந்த தேர்தல் அறிக்கையில, திமுக ஆட்சிக்கு வந்தா அஞ்சரை லட்சம் பேருக்கு அரசின் மூலமாக வேலை வாய்ப்பு பெற்று தருவதா சொன்னாங்க. அரசு காலி பணியிடங்கள் மூன்று லட்சம், அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் ரெண்டு லட்சம், மொத்தம் அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திரு ஸ்டாலின் வெளியிட்டிருக்கார். இதுவரைக்கும் எவ்வளவு காலி பணியிடங்கள் நிரப்பியிருக்கிறீங்க? கடந்த சட்டமன்ற கூட்டத்துல வெறும் ஐம்பதாயிரம் பேர் தான் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அறிவிப்பு. இந்த மூன்று மாதத்துக்கு முன்பு ஒரே மாதத்தில் தமிழ்நாட்டில் இருபதாயிரம் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. ஒரு மூணு மாசத்துக்கு முந்தி இந்த நாலு வருஷத்துல சுமார் எழுபத்தி ஐயாயிரம் அரசு பணியாளர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அப்படின்னா நீங்க எங்க நியமிச்சீங்க? அந்த ஓய்வு பெற்ற அளவிற்கு கூட புதிய அரசு பணியில பணியாளர் நியமிக்கலையே, அத்தனையும் பொய். இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? படித்த இளைஞர்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்? ஆக வேண்டும் என்று திட்டமிட்டு பொய் பேசி இளைஞர்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் போதை பொருள், போதை பொருள் விற்காத இடமே இல்லை. மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு தமிழகத்துல சீரழியக்கூடிய காட்சி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு காவல்துறை செயல்பாடுகள் முற்றிலும் செயலிழந்திருக்குது. அத்தனையும் அரசியல். இன்றைக்கு இருக்கின்ற ஆளுங்கட்சி சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விட முடிய செயல்பட விடாத காரணத்தினால அவர்கள் அந்த போதைப் பொருள் தடுப்பை முழுமையாக நிறைவேற்ற முடியல. அதனால எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை அமோகமா விற்பனை ஆயிட்டு இருக்குது. இன்றைக்கு போன வருஷத்துக்கு முந்தைய வருஷம் காவல்துறை மானியம் நடைபெற்றது. அதுல இருபதாவது பக்கத்துல திரு ஸ்டாலினே கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு தமிழகத்துல கல்லூரிக்கு அருகில, பள்ளிக்கு அருகில இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை செஞ்சவங்க ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர். அதுல கைது பண்ணிட்டீங்க நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். என்னங்க, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டதாக புத்தகத்துல கொடுத்திருக்கிறாங்க. கைது பண்ணது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மத்தவங்க யாரு? திமுக கட்சிக்காரர். மத்தவங்க யாரு? திமுக கட்சிக்காரர் தானே. ஏன்னா கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாரு. அவர் கொடுத்த புத்தகம். நான் திருப்பி கேட்டேன், முதலமைச்சர் அவர்களே, நீங்க கொடுக்கப்பட்ட அந்த புள்ளி உரப்படி இன்றைக்கு காவல்துறை மானிய கோரிக்கையில இன்றைக்கு ரெண்டாவது இருபதாவது பக்கத்துல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் பள்ளிக்கு அருகில கல்லூரிக்கு அருகில கஞ்சா வைத்ததாக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் தான் கைது பண்ணிக்கணும். மற்றவர்கள் எங்க பதில காணாம், சொல்லவே இல்லை. இப்ப இந்த ரெண்டு வருஷமா அந்த இடம்பெறவே இல்லை, அந்த போதைப் பொருள் குறிப்பே இடம்பெறல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா சொல்லுங்க? அதோட என்னைக்கு டாஸ்மாக் கடை உங்களுக்கு தெரிஞ்சதுதான், இருந்தாலும் நான் சொல்லியாக வேண்டும். இன்றைக்கு பத்து ரூபாய்க்கு மதிப்பே இல்லாத இருந்தது. ஒரு அமைச்சர் வந்தார். யார்? எந்த அமைச்சர்?
பத்து ரூபாய்க்கு மதிப்பு வந்துட்டுது. இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பத்து ரூபாய்னா ஒரு அமைச்சர் பேர சொல்றாங்க. அந்த அமைச்சர் இருந்த இலாக்காவில டாஸ்மாக் கடைக்கு போய் பாட்டில் வாங்கினா பத்து ரூபா கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. அப்படி பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்குன்னா ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு பதினஞ்சு பதினஞ்சு கோடி வருது. அப்படின்னா ஒரு மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இப்படி கொள்ளையடிக்கின்ற அரசாங்கம் தேவையா? அது மட்டும் இல்ல, திமுக அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சர் சொல்லுகிறார், எல்லா வலைதளங்களிலும் பரவிச்சு, இன்னும் அதுக்கு பதில் கிடைக்கல முதலமைச்சர் இருந்து. திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடி கையில வைத்துக் கொண்டு திணறிக் கொண்டு இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டார். யாரு? திமுக அமைச்சராக இருக்கின்ற ஒரு அமைச்சர். இன்னதுக்கு பதிலே வரல. அப்படின்னா ஊழல் நடந்து உண்மைதானே? மக்கள் சொல்லல, எதிர்கட்சி சொல்லல, திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ஒரு அமைச்சரே இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஊழல் அரசாங்கம் தேவையா?
Yasco Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.